ADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தின் தொடர்ச்சியாக நெல்லையில் மக்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமராமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷனானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிரச்சார பயணத்தை நேரலையில் பார்த்தோம்.
மக்களுக்காக மணிமண்டபம் கட்டப்பட்டது. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் வஉசி அவர்களுக்கு இன்னும் பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிற அதிமுக கட்சி உங்களுக்கு துணை நிற்கும் என்ற இந்த நேரத்தில் தெரிவி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு நீட் தேர்வு மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்தது. அந்த காலகட்டத்தில் தான் நீட் தேர்விலே.